என்னையும் ஒரு நடிகனாக உருவாக்கி எனக்கு கலைகளை கற்றுக் கொடுத்த என்னுடைய குருவாக விளங்கும் பெருமாள் நகைச்சுவை நடிகர், எங்கள் தெய்யார் கிராமத்தைச் சேர்ந்தவர். அவர் அமரராகிவிட்டார். அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை அவருக்கு காணிக்கையாகிறேன். எனக்கு வந்து அப்போல்லாம் வந்து பத்தாவது முடிச்சது பதினாறு பதினேழு வயசுங்க. பெரணமல்லூர் பக்கத்தில் ராஜராஜேஸ்வரி நாடக மன்றத்தில் ஆசிரியர் ஆயல்வாடி ஸ்ரீராமுலு. நான் வந்து காமெடியன் ஆக்டர், நீ செய்ய போகிறது வந்து பெண் வேஷம், அதனால் நீ இப்போ இவங்க இருக்கிற பெரியவங்களாண்ட யார் யாருண்ட என்னென்ன கேட்பியோ, எப்படி தொழில் வளர்த்துக்கியோ, அது உன் முன்னேற்றம் உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்னாங்க. நான் முதல்ல போகும்போது இந்த கார்த்திகை மாதம் ஐயப்பன் கோவில் பக்தர்கள் அங்கே திருவிழா செஞ்சு நான் நாடகம் ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. அப்போ அந்த பந்தள நாட்டு ராஜா புள்ளையா ஃபஸ்ட்டு நான் இந்த வேஷம் அதுதான். அதுக்கப்புறமா காட்டுக்கு போன அந்த புலிலாம் வ வரும் பாருங்க. அப்போ வந்து சின்ன பையனாக இருக்கும்போது என்ன மேலே ஒரு போர்வையை போற்றி விட்டு புலி மாதிரி போப்பா அப்படின்னாங்க. அந்த புலி என்ன பண்ணும், அந்த சீர் உருமுறுத்து சீர்றது அதெல்லாம் நமக்கு அப்போ சரியாக தெரில. அப்படியே மேடைக்கு போயிட்டு அப்படியே வந்தோம். அப்புறம் உள்ளே இருக்கிற ஆசிரியரில் பேசினாங்க, என்னடா ஒரு புலி போனால் எப்படி இருக்கணும், என்ன பண்ணும், நீ சாதாரணமாக அப்படி போயிட்டு வரையே.